Vijay அவர்கள் அரசியலில் ஈடுபட்ட உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பா அவர் ஒரு பக்கம் வந்துட்டு அரசியல் வேலையும் பார்த்துட்டு இருக்காரு, அதே டைம்ல அந்த சினிமா வேலையும் பார்த்துட்டு இருக்காரு. ஜனநாயகன் படம் அவருடைய கடைசி படம்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்துல வந்துட்டு மமிதா பைஜி அவங்க கூட நடிக்கிறாங்க, இன்னும் நிறைய பட்டாளங்கள்லாம் நடிக்கிறாங்க. படத்தை இதுதான் கடைசி படம், அதுவும் Vijay அவருடைய இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்துட்டு பாலையா அவர்கள் நடித்து தெலுங்குல ஹிட் கொடுத்த பகவத் கேசரி இந்த படத்தை தான் வந்துட்டு ஜனநாயகனா தமிழ்ல வந்துட்டு Vijay அவர்கள் ரீமேக் பண்ணி கொடுக்க போறாரு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துட்டு அவர் படம் கடைசி படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே அதை பரபரப்பா பேசினாங்க. அதுவும் என்ன சொன்னாங்கன்னா, நாற்பத்தி ரெண்டு கோடி கொடுத்து அந்த காப்பிரைட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ரீமேக் வந்துட்டு ஃபுல்லாலாம் ரீமேக்லாம் இல்லப்பா, Vijay அவர்கள் நடிக்கிற அந்த ஜனநாயகன் கதையும் வேற, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த கதையை ஃபுல்லாலாம் நாங்க எடுக்கல. அந்த படத்துல வந்துட்டு குட் டச் பேட் டச்னு சொல்லிட்டு ஒரு சீன் இருக்கு, அந்த சீனுக்காக தான் நாங்க வந்துட்டு காப்பிரைட்ஸ் உரிமை வாங்கியிருக்கோம். நாளை பின்ன படம் ரிலீஸ் ஆகும்போது எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக காப்பிரைட்ஸ் உரிமை வாங்கியிருக்கோம். மற்றபடி ஜனநாயகன் படம் வந்துட்டு முழுக்க முழுக்க வேற மாதிரியான ஸ்டோரியும் கதைக்களத்தையும் கொண்டது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல என்ன ஒரு டவுட்னா, இந்த ஒரு சீனுக்கா இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வாங்கியிருக்காங்க, காப்பிரைட்ஸ் உரிமை வாங்கியிருக்காங்க அப்படின்னு நெட்டிசன்கள் எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. இப்போ குட் பேட் அக்லிக்கு அப்புறமா அவர்கள் அந்த ரேஸ்ல இருந்து ரொம்பவே பிஸியா இருக்காரு. டயர் வெடிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை டப்பு டப்புன்னு மாத்தி டக்குன்னு அந்த ரேஸ்ல வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அவருக்கான நிறைய பாராட்டுகள் வந்து குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா, இதுக்கு முன்னாடி, அதாவது குட் பேட் அக்லிக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கிற படங்கள்ல பாத்தீங்கன்னா அவர் வெயிட் லாஸ் பண்ண நிறைய ட்ரை பண்ணாரு. பட் வெயிட் லாஸ் பண்ண முடியல. எல்லாருமே, அதாவது மத்த ஹீரோக்களுடைய ரசிகர்கள் வந்துட்டு ரொம்ப பாடி ஷேமிங் பண்ணாங்க, ரொம்ப கேலி கிண்டல்லாம் பண்ணாங்க. இப்போ குட் பேட் அக்லியே வந்து பாத்தீங்கன்னா நல்லா உடம்பெல்லாம் மெலிஞ்சிருக்காரு. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டா, அவர் நல்ல ஒரு டயட்ல இருக்காராம். அதுவும் இப்போ டீ டோட்டலரா ஆயிட்டாரா, வெஜிடேரியன் ஆயிட்டாரா, அதுவும் ரொம்பவே நிறைய வெயிட் லாஸ் ஆகியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் இதை பண்ணலாம். உங்க நீங்க வந்து டீ டோட்டலரா இருந்தீங்கன்னா முக்காவாசி வெயிட் உங்களுக்கு அதுலயே போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தக் லைஃப் இப்போ ரீசெண்டா தக் லைஃபோட அந்த இன்ஃப்ளூயன்சர் மீட்டிங் வந்து முடிஞ்சது. ஸோ இன்ஸ்டா ஃபுல்லாவே வந்துட்டு அதுதான் ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்கு. அதுவும் பெரிய எதிர்பார்ப்போட இருக்காங்க. இந்த படம் வந்துட்டு அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கான ப்ரொமோஷன்ஸ்லாம் ரொம்ப வேக வேகமா நடந்துட்டு இருக்கு. கமலஹாசன் அவர்கள் ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆடுறதெல்லாம் வந்துட்டு எல்லா அவரோட தீவிர ரசிகர்கள்லாம் வந்துட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வேற வந்துட்டு த்ரிஷாவோட செகண்ட் லுக் வேற ரிலீஸ் ஆயிருக்கு, சுகர் பேபி அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல த்ரிஷா அவங்க என்ன ரோல் பண்ண போறாங்க அப்படின்றதுல ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸை கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஆடியோ லான்ச் வந்து மே டுவெண்ட்டி ஃபோர் கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ இப்படி வந்துட்டு தக் லைஃபோட அடுத்தடுத்த அப்டேட் வந்துட்டு இருக்க நேரத்துல இப்போ மணிரத்னம் அவர்கள் அடுத்ததா தக் லைஃபுக்கு அப்புறமா வந்துட்டு என்ன படம் பண்ண போறாரு, அதுவும் என்ன ஹீரோ வச்சு பண்ண போறாருன்ற மாதிரியான தகவல் வெளியில வந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, தெலுங்கு ஹீரோவை வச்சு ரொம்ப ஃபுல் அண்ட் ஃபுல் ரொமான்டிக்கான ஒரு மூவியை வந்துட்டு பண்ண போறாரா. அதுவும் இந்த மூவி எப்படி இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஓ காதல் கண்மணி இந்த படத்தை மாதிரியே இருக்க போகுது. அதுவும் அதை விட இன்னும் சூப்பரா ரொமான்டிக்கா கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. சோ அதுவும் யாரை வச்சு எடுக்க போறாங்கன்னா நவீன் பாலிஷெட்டி. அதுவும் ஹீரோயின் யாருன்னு கேட்டீங்கன்னா சாய் பல்லவி. சோ சாய் பல்லவி அவங்க கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அதுவும் ரீசெண்டா நடந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ல மணிரத்னம் அவர்களே சொல்லியிருப்பாங்க, நான் சாய் பல்லவி அவங்களுடைய தீவிர ரசிகன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது எல்லாராலையும் ரொம்ப ஆச்சரியமா பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா அவர் யாருமே அப்படி சொல்ல மாட்டாரு. ஸோ சாய் பல்லவி அவங்களே ரொம்ப ஷாக் ஆகி பார்த்தாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒர்க் பண்ண போறாங்க அப்படின்றது ரொம்பவே சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு எப்போ வரப்போகுது. ஏன்னா இப்போ வந்து பேச்சுவார்த்தை தான் போயிட்டு இருக்கு. அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ கோலிவுட் எல்லாமே பார்த்தோம். ஸோ பாலிவுட்ல என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அங்க வந்துட்டு ஒரு டீசர் ரிலீஸ் ஆயிருக்கு. டீசர் ரிலீஸ் ஆனோடனே நெட்டிசன்கள்லாம் என்ன கேட்கறாங்கன்னா, என்னப்பா இவர் வந்து கம்பேக் கொடுப்பாருன்னு பார்த்தா என்ன காப்பியா கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. யாருன்னு பாத்தீங்கன்னா அமீர் கான் அவர்கள் தான். பாலிவுட் என்னங்க, இந்தியா முழுக்கவே பாத்தீங்கன்னா இவரை மாதிரியான ஒரு வசூலை வந்துட்டு யாராலையும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா டங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் வந்துட்டு எல்லா லாங்குவேஜ்லயுமே ரிலீஸ் ஆச்சு. ஸோ டங்கல் படம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி வரைக்கும் வந்துட்டு வசூலை கொடுத்துச்சுன்னு சொன்னாங்க. கடைசியா வந்துட்டு புஷ்பா டூ படம் வந்துட்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது கோடி வந்து கொடுத்துருக்கு. ஸோ அதனால வந்துட்டு கண்டிப்பா, அதாவது புஷ்பா படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த அந்த ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது கோடி வரும்போது கண்டிப்பா வந்துட்டு அமீர் கான் அவருடைய இதை வந்துட்டு முறியடிச்சிருவோம் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. பட் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது கோடியிலேயே வந்துட்டு அது ஸ்டாப் ஆயிடுச்சு. இது வரைக்கும் வந்துட்டு அவருடைய அந்த வசூல் வேட்டையை வந்துட்டு முறியடிக்கிறதுக்கு யாருமே இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இந்த டைம்ல இப்போ அமீர் கான் அவருடைய டீசர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. கூட வந்து ஜோடியா வந்து ஜெனிலியா அவங்க நடிச்சிருக்காங்க. சோ ஜெனிலியா அவங்களுடைய சச்சின் படம் ரீ ரிலீஸ் பண்ணப்பட்டுச்சு. எல்லாருமே போயிட்டு தேட்டர்ல போயிட்டு அதை கான்சர்ட் மாதிரி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. படம் மாதிரியே பார்க்கல, உட்கார்ந்து கான்சர்ட் மாதிரி கொண்டாட ஆரம்பிச்சாங்க. சோ அவங்களுக்கு மறுபடியும் வந்துட்டு இவ்வளவு வருஷம் கழிச்சும் பாத்தீங்கன்னா ஜெனிலியா கொண்டாடுறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்றது பயங்கரமா எல்லாருமே ரியலைஸ் பண்ணாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா அவங்க வந்து படங்களை வந்துட்டு இங்கேயும் பண்ணாங்க, பாலிவுட்லயும் பண்ணாங்க. அப்புறம் கல்யாணம் ஆகி செட்டில் ஆயிட்டாங்க. அப்புறம் ஒரு சில படங்கள்ல தான் கேமியோ ரோல் வந்துட்டு அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ வந்துட்டு மறுபடியும் ரீ என்ட்ரியா வந்துட்டு அமீர் கான் கூட ஒரு முழு படத்துல வந்துட்டு அவங்க என்ட்ரி ஆகுறாங்க. ஹாலிவுட் படத்தை வந்துட்டு தழுவி எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத படக்குழுவினர் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பட் என்ன ஒரு பிரச்சனைனா, அமீர் கான் அவர்கள் கடைசியா கொடுத்த படமே வந்துட்டு படும் தோல்வி. அதுக்கப்புறம் அவர் வந்து படத்துல ஒரு பெரிய ஒரு பிரேக்கை எடுத்துட்டாரு. சோ அதுக்கப்புறமா ரிலீஸ் ஆகியிருக்க இந்த டீசருக்குமே வந்துட்டு நெட்டிசன்கள் இப்படி வந்துட்டு பேசுறதுனால அவருடைய அடுத்தடுத்த படங்கள் வந்துட்டு ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸை கொடுத்துருக்கு. சோ கண்டிப்பா அவர் வந்து ஒரு வெற்றி படத்தை கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு. சூர்யா அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல வந்துட்டு எனக்கு வில்லனா நடிக்க ஆசையா இருக்கு, பட் யாருமே எனக்கு அந்த வில்லன் கேரக்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அது வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஷாக் ஆகப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா இப்போ சூர்யா அவர்கள் ஹீரோவா வந்துட்டு மாஸ் கலக்கிட்டே வந்தாரு சொல்லலாம். ரீசெண்டா அவருடைய படமான மாமன் படம் வந்துட்டு நல்ல ஒரு ஹிட்டை கொடுத்துச்சு. இந்த மாமன் கதை வந்துட்டு சூர்யா அவருடைய கதை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இவர் கூட ஈக்குவலா ரிலீஸ் பண்ணப்பட்ட டிடி நெக்ஸ்ட் லெவல் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஒரு ஃபிளாப்பை சந்திச்சுச்சுன்னு சொல்லலாம். சோ ரீசெண்டா அந்த பிரஸ் மீட்லயே வந்து பாத்தீங்கன்னா உணர்ச்சி பொங்க வந்துட்டு அவர் பேசியிருந்தாருன்னே சொல்லலாம். இன்னொருத்தர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, என்னன்னா நீங்க Vijay அவருடைய அரசியலுக்கு வர வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா நீங்க போவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சுவாரஸ்யமான ஒரு பதில் சொல்லியிருக்காரு. நான் இப்போ பிஸியா இருக்கேன், சோ என்னால என்னால வந்துட்டு இதுக்கான கேள்விக்கெல்லாம் வந்துட்டு பதில் சொல்ல முடியாது இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னொன்னு, Vijay அவர்கள் சரியான பாதையில தான் போட்டு போயிட்டு இருக்காரு, நான் வந்துட்டு பிஸியா இருக்கேன்ற மாதிரியான தகவலை வந்துட்டு அவர் சொல்லியிருக்காரு. இதன் மூலமா என்ன தெரிய வருது அப்படின்னா, சூர்யா அவர்கள் Vijay அவருடைய கட்சிக்கு போய் இதுக்கப்புறம் போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான பேச்சு வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. சோ நீங்க மாமன் படம் பாத்தீங்களா? உங்களுக்கு அந்த மாமன் படம் எந்த அளவுக்கு பிடிச்சிருந்துச்சுன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே மாதிரியான அடுத்தடுத்த சினிமா தகவலுக்கு ThiraiKural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.